Hi friends, அவள் பெயர் குணவதி. கைத்தளம் பற்றிய கணவனுடன் குணவதி புதுக்குடித்தனம் ஆரம்பித்து ஒரு வாரமாகிவிட்டது. ரகு கை தேர்ந்த மேனேஜ்மெண்ட் நிர்வாகி என்பது போல் இந்த 3 அறை பிளாக், உணவு மேஜை, குளிர்பதன பெட்டி, கட்டில் மெத்தை, ஆசனங்கள் என்று பார்த்து பார்த்து வாங்கி வைத்திருந்தான். ஆனாலும் அம்மாவுடன் 2 அறை ஒட்டுக்குடித்தனத்தில் 2 மடக்கு நாற்காலிகளுடன் நடத்திய வாழ்க்கை பழைய அமுது போல் ருசியான நினைவுகள் தந்தன. 22 வருஷம் தன்னை வளர்த்தாளாக்கிய அம்மாவை விட்டு பிரிந்து முன்பின் பரிச்சயமில்லாத ரகுவுடன் புலம்பெயர்ந்து வந்து இதுதான் லட்சிய வாழ்க்கை என்று தனி குடித்தனம் போட்டிருப்பது எப்படி சாத்தியமாயிற்று? அம்மா என்ற சொல்லை நினைக்கும் முன் நரம்புகளில் ஒரு பாசவெள்ளம் விரைந்து ஓடுகிறது. அன்று அன்னையும் அவள் கணவனுடன் குடித்தனம் நடத்த 1000 கனவுகளுடன் வந்தவள்தான். ஆனால் மாடியில் குடியிருந்த 2 வயது மூத்த கைம்பெண்ணுடன் கணவன் தொடர்பு வைத்திருப்பதை உணர்ந்தபோது அவளது இதயம் தாங்க முடியாமல் தவித்தது. அதை முறிக்கும் வலிமை அவளது இளமைக்கு இல்லை. அவர் அந்த பெண்ணுடன் ஓடிப்போன போது குழந்தை குணவதிக்கு வயது 2. அப்புறம் கணவன் சாவு செய்திதான் கிடைத்தது. இல்வாழ்க்கையை கூறு போட இன்னொருத்தி இருந்தாலும் அவன் கடன்களை திருப்பும் கடமை அம்மா தலையில் விழுந்தது. வீட்டை விற்று கோட்டில் கட்டிவிட்டு குழந்தையுடன் புதிய வாழ்க்கை தொடங்கினாள். பிறந்தகம் செல்லாமல் அம்மா வாழ்வில் எதிர்நீச்சல் போட்டாள். பயிற்சியற்ற நிலையில் நர்சரி பள்ளியில் உத்தியோகம், ஏதோ சம்பளம். பிறகு மெல்ல மெல்ல படித்து பட்டதாரியாகி ஆசிரிய பயிற்சி பெற்று தனது பொருளாதாரத்தை உயர்த்தி கொண்டவள். 17 வயது வித்தியாசம் இருந்தாலும் தோழி போல தன் அன்னையிடம் உறவாடுவாள். கல்லூரியிலிருந்து திரும்பியதும் அவ்வளவு வம்புகளையும் ஒப்புவிப்பாள். காலையில் எழுந்ததும் அம்மாவிற்கு முத்தமிட்டு விட்டுத்தான் காப்பி. அன்னையின் உலகமும் அவளது பெண்தான். இப்பொழுது தனியாக அம்மா என்ன செய்வாள்? வேளா வேளைக்கு சாப்பிடுகிறாளோ இல்லையோ, தனக்காக இத்தனை தியாகம் செய்த அம்மாவை தன்னுடன் அழைத்து வந்து வைத்துக் கொள்ள வேண்டுமென துடித்தாள் குணவதி. இன்னும் ஒரு வாரத்தில் குணவதிக்கு ஊருக்கு மாற்றல் ஆர்டர் வந்துவிடும். பள்ளியிலிருந்து ஓய்வு பெற்ற அம்மாவிற்கு பென்ஷன் வருகிறது. தன் காலில் நிற்க முடியும். ஆனாலும் அவளது பாதுகாப்பில் அன்பு வியூகத்தில்தான் குடித்தனம் போட்டால் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். யாரோ ஒருவனை நம்பி பாசமுள்ள அம்மாவை விட்டுவிட்டு வர வேண்டும் என எப்படி தோன்றியது? அதற்கெல்லாம் தாய்தான் காரணம். ஒரு புருஷன் கையில ஒப்படைத்து விட்டால் எனக்கு நிம்மதி என்று வாய்க்கு வாய் உச்சரித்து ஒரு கணவன் இமேஜை உண்டாக்கியவளே அவள்தான். அப்புறம் பருவ உணர்ச்சிகள், கல்லூரி தோழியர்களுடன் அரட்டை, சினிமா உலகம், டிவியில் சித்திரகார் தந்த அர்த்தமுள்ள பாடல்கள், நடனங்கள், நாவல்கள், இப்படி மனத்திலே ஒரு கணவனின் நிழல் உருவம் மெதுவாக பதிந்து விட்டது. கண்ணுக்கினியான் கைத்தளம் பற்றிய போது அவனே மனத்துக்கினியானாகவும் ஆகிவிட்டான். அம்மாவை விட்டு விட்டு பிரிந்தாலும் பாசம் அடித்து கொண்டது. என்னங்க, என் அம்மாவை இங்கே கொண்டு வைத்துக் கொண்டால் நமக்கும் உதவி, அவங்களுக்கும் ஆதரவு. தன் ஆதரத்தை ரகுவிடம் வெளியிட்டாள். இந்த பாரு, சித்தப்பா வீட்டில் வதவதன்னு குழந்தைகளுடன் வளர்ந்தவள் நான். எனக்கு யாருமே அற்ற உலகத்தில் எனது அன்பு மனைவியுடன் தனி கொடுத்தனம் போட வேண்டும் என்ற அலட்சியம். அம்மா மட்டும் ஒரு அறையில் மூலையில் இருந்து விடுகிறாள். நமக்கென்ன எரியூறு? உங்க அம்மாவா இருந்தால் நான் உழைத்து கவனிக்க மாட்டேனா? எங்க அம்மாவிற்கு நமது அருகில் தங்கும் வாய்ப்பு கொடுத்தால் என்ன?
இந்த பாரு, எங்க தாயாரா இருந்தாலும் கிராமத்திலே உட்காத்தி வைத்து பணம் அனுப்பி விடுவேன். உன் அம்மாவிற்கு நீ பணம் அனுப்புவதில் எனக்கு ஆட்சேபனை இல்லை. எனக்கு வேண்டுவது மனைவி மட்டும், இச்சுவை தவிர வேறு இல்லை. பொல்லாத ஆசாமி. இந்த வீடு முழுக்க உன்னை ஓடி பிடிச்சு விளையாடுவேன், டூயட் பாடுவேன். நமது எல்லையில் வேறு ஈ காக்க இருக்கக்கூடாது. கற்பனையை பாரு, கண்ணன் ராதன்னு என்னமோ. இந்த சரச பேச்சை கண்டு அவன் அவளை அணுகினான். தூரவே இருங்க, கொஞ்சம் இடம் கொடுத்தா போச்சு என்று தப்பித்துக் கொள்வாள். அவ்வளவு வாதம் புரிந்தும் தன்னை பாலூட்டி வளர்த்த தாயை வைத்துக் கொள்ள முடியவில்லை. தான் சம்பாதிக்கும் உரிமை பெற்றும் இந்த விஷயங்களில் முடிவு செய்யும் உரிமை ஆண் இனத்திற்கே அளிக்கப்பட்டிருக்கிறது. அவள் மனம் அம்மாவை நினைத்து ஏங்கியது. குணாவிற்கு மாற்றல் ஆர்டர் வந்து காரிய சேர்ந்து விட்டாள். டூயட்டு பாடினீங்களே, கடைசியில் என்ன ஆச்சு பார்த்தீங்களா? என்னடா கண்ணு, நாம் இருவர் நமக்கு இருவர், ஓடி விளையாடு பாப்பாவா, அதுக்குள்ளே என்ன முந்திரி கொட்டைக்கு அவசரம்? ரகு ஒரு குழந்தைக்கு உடனே தகப்பனாக தயங்கினான். குணவதி உறுதியாக இருந்தாள். இது நமது இல்லற உச்ச சந்தோஷத்தில் உருவாகிய கரு, அதனை போற்றி வளர்ப்போம் என்றாள். பிரசவத்திற்கு குணா தாயகம் சென்றாள். சின்ன இல்லம் என்றாலும் அன்பு தென்றல் வீசுகிற இடம். கண்ணன் பிறந்தான். என்னவோ போ, பிள்ளையா பிறந்ததே. அம்மாவிற்கு தான் பெண்ணாய் பிறந்த அவலத்தின் நிழல் உறுத்தி இருக்கும். பெண்ணா இருந்தா என்னம்மா, அதுவும் படித்து பாஸ் செய்து பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில். குணா நிறுத்தி கொண்டாள். பாரதி கனவு முழுக்க நனவாகி விட்டதா? தனக்கு புத்தகத்தில் முழு சுதந்திரம் கிடைத்து விட்டதோ? ஆணாதிக்கம் மறையவில்லையே. அம்மா உடம்பு நலிவு பெற்றது. இழுத்து பறித்து கொண்டுதான் காரியம் செய்தாள். ஆனால் நெஞ்சில் உரம் இருந்தது. பிரசவ விடுமுறையை நீட்டித்து குழந்தையை பேணினாள். புக்ககம் புறப்பட்டாள். குழந்தைக்கு பொன் சங்கிலி, ரப்பர் ஷீட், பிளாஸ்க், பால் தரும் புட்டி இத்தியாதி. குழந்தை பேறு ஆகி உத்தியோகம் பார்ப்பது எளிதல்ல. ஒரு ஆயாவை தேடி வைத்தாள். அவளிடம் குழந்தையை ஒப்படைத்தாலும் வீட்டை ஒப்படைக்க கவலையாக இருந்தது. வேளா வேளைக்கு குழவி முகம் நோக்கி உதவ வேண்டுமே. ஆபீஸிலும் அவளுக்கு நிம்மதி இல்லை. 8 மணி நேரம் காரியாலயம். மார்பில் சுரக்கும் பால் கட்டி கொண்டு வலித்தது. அங்கு கண்ணனுக்கு புட்டிப்பால் என்று நெஞ்சு அடித்து கொண்டது. இந்த தாய்மை போராட்டம் எந்த கணவனுக்கும் புரியாது. ஆயா தயங்கவில்லை. அம்மாமி வந்தாள். சமையலுக்கும் உதவி, சம்பளம் அதிகம். ஆனால் கை சுத்தமாக இல்லை. அவளும் விட்டு சென்று விட்டாள். குணா ஒரு வாரம் லீவு. அப்புறம் குழந்தை காப்பக ஏற்பாடு, அவசர சமையல். ரகு சற்று ஆதரவுடன் உதவினான். குழந்தைக்கு வேண்டிய பவுடர் பால், உணவு, உடை சுருட்டி கொண்டு காப்பகத்தில் கொண்டு விட்டு இதயம் படபடக்க ஆபீஸ் செல்ல வேண்டும். நல்ல வேளை போகும்போது ரகு ஸ்கூட்டரில் உதவினான். வரும்போது அவளே சிசு காப்பகம் சென்று கண்ணனை எடுத்து வர வேண்டும். அன்னை தூக்கியதும் அவன் முட்டி முட்டி பால் அருந்தும் பசியை காணும் போது தாயுள்ளம் கசிந்தது. காப்பகத்தாய சுத்தமாக இருக்க வேண்டுமே என்ற கவலை. கண்ணனுக்கு மூக்கு ஒழுகினால் மருந்து விவரம் தெரிவித்து வந்தாலும் எப்படியோ என்னவோ என்ற ஓயாத நினைப்பு. காப்பக செலவு, குழந்தையை விட்டு பிரிவு, இடையே ஆட்டோ சத்தம். சம்பாதியத்தை இப்படி செலவழித்து சம்பாதிக்கிறோம் என்ற பெருமிதம் எதற்கு? குடும்ப பொருளாதாரத்தை உயர்த்த வேலை பார்க்கும் பெண் தரும் விலை தாய்மை இன்பம்தானே. ரகு குலைந்து வந்தான். குணா, உன்னுடைய கஷ்டம் பார்க்க முடியவில்லை. குழந்தையை பரிவுடன் சீராட்ட ஆளில்லை. வேலையை விட்டுவிடவா? உனக்குத்தான் கை ஒடிந்தாற் போல இருக்கும். வேலை பார்த்து ஒரு சுதந்திர அனுபவம் சுவைத்த பிறகு விடுவதற்கு மனம் இராது. ஹவுஸ் ஒய்ஃபாக மாறுவதற்கு மனம் பக்குவம் வேண்டும். வேறு வழி, உங்க அம்மா ஊரில் தனியாக திண்டாடுகிறாள். அவள் இங்கு வந்து விட்டால் இரு பக்கமும் பிரச்சனை தீரும். அவளுக்கும் ஒரு கூரை, நமக்கும் ஒரு ஆதரவு, குழந்தைக்கு பாட்டி.
அம்மா ஆயா சமையற்காரியாக இந்த வீட்டிற்குள் வர வேண்டும். ஒரு பெண்ணின் பாசத்தை சுவைத்து தனிமை முறித்து சௌகரியமாக வாழ்க்கை நடத்தும் லட்சியத்தோடு அல்ல. அப்படியல்ல குணா, உன்னுடைய கஷ்டம் நீங்க கண்ணனுக்கு ஒரு பாசக்கரம் இருக்கட்டும்னு சொல்றேன். நீங்க டூயட் பாட முடியாது. குழந்தையின் அழுகுரலை அடக்கி தேற்ற அம்மா வேண்டும். இந்த வீட்டு கதவு சுயநலத்துடன் திறக்கும். அப்படித்தானே? அவள் அவனை வெறித்து நோக்கினாள். நீ யோசித்து முடிவு செய். அம்மா வரமாட்டாள். குணா குரலில் உறுதி தொனித்தது. ஆணின் சுயநல விஸ்வரூபத்தை தங்களை அனாதரவாக்கிய அப்பாவிடம் மட்டுமல்ல, கணவனிடமும் கண்டாள். கண்ணனின் பிஞ்சு கன்னங்களில் முத்தமிட்டு அணைத்த போது அம்மாவின் ஞாபகத்தில் நெஞ்சு புதைந்து கொண்டது. கண்ணா, நீயும் நாளைக்கு இப்படித்தான் இருப்பாயாடா?